ஏன் முள் முடி? Praise the Lord. அவர்கள் ஒரு முள்முடி பின்னி அவரது தலையின் மேல் வைத்து அவருடைய வலக்கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் மேல் துப்பி அக்கோலை எடுத்து அவருடைய தலையில் அடித்தனர். மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாவது இறை வார்த்தைகள். இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்தது நமக்காக தன் உயிரை கொடுத்து நம்மை மீட்பதற்காக தான் என்று நாம் அனைவரும் அறிவோம். இது உலகம் தோன்றும் முன்னே தன் தந்தையினால் திட்டமிடப்பட்டது. ஒன்று பேதுரு ஒன்று இருபது. அவரின் உயிர் எப்படி வேண்டுமென்றாலும் எடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இப்படித்தான் நான் இறக்க வேண்டும் என்பதை அவர் முன் குறித்திருந்ததை நாம் ஏசாயாவின் புத்தகம் ஐம்பத்தி ரெண்டு மற்றும் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் பார்க்கின்றோம். அவர் கசையடிகள் பட்டு ஆணிகள் கடாவப்பட்டு பாரமான சிலுவையை சுமந்து அதில் தொங்கி ஊற்றையும் கடலையும் தண்ணீரால் நிரப்பியவர் ஒரு சொட்டு தண்ணீருக்காக பரிதபித்து விழாவில் குத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு எள்ளி நகையாடப்பட்டு முகத்தில் துப்பப்பட்டு வாரினால் அடிக்கப்பட்டு மிக கொடூரமாக ஏன் கொல்லப்பட வேண்டும்? மிக முக்கியமாக அவர் முள்ளிலான முடியை தலையில் சூடினவராய் ஏன் வாதிக்கப்பட்டிருக்க வேண்டும்? தியானிப்போம். கிரீடம் என்றவுடன் நம் நினைவிற்கு வருவது அரசாட்சி, மகிமை மற்றும் உயரிய மரியாதை. அரசர்களின் தலையில் இருக்கக்கூடிய கிரீடங்களின் மதிப்பு கூட கூட அரசர்களின் மதிப்பும் கூடும். ஆனால் சர்வ உலக அரசரின் தலையில் சூட்டப்பட்ட கிரீடம் இதற்கு எதிர்மாறானது. தங்கத்தினாலோ அல்லது வைரத்தினாலோனோ ஆன கிரீடம் அல்ல அது. மாறாக கூர்மையான மற்றும் கொடுமையான வலியை கொடுக்கக்கூடிய சிசிபஸ் ஸ்பினா கிறிஸ்டி என்ற முட்களினால் ஆனது. முற்று முழுவதுமாக இயேசு கிறிஸ்துவின் அரசாட்சியையும் அரசராகிய அவரையும் கேலி பண்ணும் விதமாக அணியப்பட்டது. நம் அன்பர் இயேசுவுக்கு சூட்டப்பட்ட முள்முடியானது இயேசுவிற்கு எப்பேற்பட்ட வேதனையை கொடுத்திருக்கும் என்பதை நம்மால் நினைத்து கூட பார்க்கவே முடியவில்லை. கூர்மையான கொடூர முள்முடி சூட்டப்பட்டது மட்டும் அல்லாது ரோம வீரர்கள் அவரை கேலி பண்ணி இயேசுவிடம் கொடுக்கப்பட்ட கோலினால் அவரது தலையை அடித்த பொழுது எவ்வளவு துடித்திருப்பார் நம் அன்பர் இயேசு. எதற்காக? நாம் பிசாசுகளுக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய நரகத்திற்கு சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தானே. மேலோட்டமாக பார்த்தோம் என்றால் நமக்கு தெரிவது அவர் உடல் அளவில் பட்ட வேதனையும் கேலி பண்ணினதினால் ஏற்பட்ட மனவேதனையும் தான். ஆனால் அன்பானவர்களே, இவை அனைத்தையும் விட அவரை அழுத்தியது நம் சாபம். ஆம், அரசராகி அவர் நாம் சுமக்க வேண்டிய சாபத்தை அவர் சுமந்ததுதான் அவரை மிகவும் அழுத்தியதாக நாம் காண்கிறோம். ஆம், நம் ஆதி பெற்றோர் ஆதாமும் ஏவாளும் ஆண்டவரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் விலக்கப்பட்ட கனியை உண்ட பொழுது ஆண்டவர், உன் பொருட்டு நிலம் சபிக்கப்பட்டுள்ளது, உன் வாழ்நாளெல்லாம் வருந்தி அதன் பயனை உழைத்து நீ உண்பாய், முட்செடியையும் முட்புதரையும் அது முளைப்பிக்கும் என்று கூறியதை நாம் தொடக்க நூல் மூன்று பதினேழு மற்றும் பதினெட்டில் பார்க்கின்றோம். முள் சாபத்தை குறிக்கின்றது. வெற்றி வியர்வை நிலத்தில் விழ நாம் உழைத்துதான் நாம் நிலத்தின் பயனை அடைய முடியும் என்ற அந்த சாபத்தை முறிக்க அவர் முள் முடியை தன் தலையில் ஏற்றுக்கொண்டு அது தலையை குத்தி கிழித்ததினால் வழிந்த இரத்த வியர்வையின் மூலமாக நம்மேல் இருந்த சாபம் நீங்கும்படியாக அந்த முள்முடியை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டதை காண்கிறோம். ஆம் அன்பானவர்களே, கலாத்தியர் மூன்று பதிமூன்று பதினான்கில் சொல்லப்பட்டுள்ளபடி இயேசு சிலுவையில் நம் சாபங்களை ஏற்றுக்கொண்டு நம்மை அதிலிருந்து விடுவித்து விட்டபடியால் நாம் அவரின் பிள்ளைகளாக எந்தெந்த காரியங்களில் நாம் பலனற்று காணப்படுகின்றோமோ அந்த காரியங்களை ஆண்டவர் முன் வைத்து நாம் ஜெபித்தால் நிச்சயம் வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, எனக்கு சாபத்திலிருந்து நீர் விடுதலையை கொடுத்து விட்டீர் என்பதை நான் முழு மனதோடு நம்புகிறேன்பா. அதனால இனி நான் அதை சுமக்க தேவையே இல்லை. என் வாழ்க்கையில இனிமேல் சாத்தானின் எந்தவித அதிகாரமும் செயலாற்ற முடியாதபடி அவனை உமது நாமத்தினால், அவனின் தலையை மிதித்த உமது நாமத்தினால் என்னிடமிருந்தும் என் குடும்பத்தினரிடமிருந்தும் விரட்டுகிறேன். என் அறியாமையின் நிமித்தம் என்மேல் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்த அவன் இனி என் மேலும் என் குடும்பத்தினர் மேலும் என் உடலின் மேலும் என் தொழிலின் மேலும் என் பொருட்களின் மேலும் குறிப்பாக என் நிலத்தின் மேலும் ஆதிக்கம் செலுத்தவே முடியாது என முழுமையாக நம்புகிறேன். அதனால் ஆபிரகாமிற்கு உண்டான ஆசீர்வாதங்கள் இயேசுவே உம் மூலமாக எங்களுக்கு கிடைத்து விட்டதென விசுவசித்து உமக்கு நன்றி கூறுகின்றேன். ஆமேன்.